Welcome to today's video friends. இன்றைக்கி வீடியோவில் மல்லி செடிக்கு நிறைய பூக்கள் வர்றதுக்கு எருவெல்லாம் எப்படி நம்ம கொடுத்தா நல்ல பூக்கள் பூக்குன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து ரெயின் லில்லி. இன்றைக்கி ஒரு பூ பூத்துது. ஏற்கனவே ஒயிட் கலர் பாட்டில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் ஆரஞ்சு கலர் தான். நான் மாற்றி ரெண்டு கிழங்கு வந்து தனித்தனியாக வச்சுருந்தேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒரே தொட்டியில் வைக்காமல் சப்போஸ் ரெண்டு கிழங்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா தனித்தனியாக, சப்போஸ் நீங்கள் வாங்கும்போது ரெண்டு கிழங்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் தனித்தனியாகவே பிரித்து வச்சிடலாம், ஒரே பாட்டில் வைக்காமல். அதான் நல்லது. ரெண்டு தொட்டியில் எதுக்கு தனித்தனியாக பிரித்து வைக்க சொல்கிறேன்னா, சில டைமில் கிழங்கு வந்து அழுகிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன் பிரித்து வச்சிடணும்னு சொல்லிட்டு. எப்போவுமே ரெண்டு கிழங்கு வந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பாட்டில் தனித்தனியாக வச்சுக்கோங்க, அதான் நல்லது. ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றினா தான், அதாவது மண் வந்து மணல் இல்லாமல் நீங்கள் நட்டால் தான் அது போல் கிழங்கு வந்து அழுகிடும். அது மட்டும் நீங்கள் ரெயின் லில்லிக்கு தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த டப்பில் இருக்கிற ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கு தான் நம்ம இப்போ எரு கொடுக்க போகிறோம். இப்போ வெயிலில் இருக்கிறதுனால இன்னும் ஈவினிங் தண்ணி கொடுக்கல, அதனால தான் கொஞ்சம் இலையெல்லாம் சோகமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பிளான்ட்டுக்கு, இந்த மல்லி செடிக்கு எந்த எரு கொடுத்தா நல்லா வளரும்னா, அதாவது லீஃபெல்லாம் கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னு எடுத்துடணும். இலை பழைய இலையெல்லாம் எடுத்தால் தான் உங்களுக்கு புது இலை போடும், புது பிரான்ச்சஸ் வரும். பழைய இலையே வச்சுக்கிட்டு இருந்தால் மல்லி செடிக்கு நல்லதில்லை, அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் நீங்கள் கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாயில் வந்து நல்லா சீண்டிட்டு அதுக்கப்புறமா எரு கொடுக்கணும். நல்லா வந்து பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது இந்த சாயில். இன்னும் தண்ணி ஊற்றலை நான். மல்லி செடிக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, டெய்லி ஒரு வாட்டி ஊற்றினாலே போதும், சாயங்காலத்தில் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. இப்போ வெயில் அதிகமாக இருந்ததுன்னா அன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கலாம் ரெண்டு வாட்டி தண்ணி. பாருங்கள், சாமந்தி செடி வந்து நான் கொக்கோபீட்டில் நட்டிருக்கேன். இது போல் நம்ம சாயில் வந்து சீண்டுறதுனால காற்றெல்லாம் போகும். ஏர் போனால் தான் மல்லி செடிக்கு நல்லது. அப்பப்போ நம்ம வந்து சாயில் வந்து லூஸ் பண்ணி கொடுக்கணும். எந்த செடி வளர்த்தாலும் நீங்கள் அப்பப்போ சாயில் வந்து இது போல் லூஸ் பண்ணால் தான் நல்லது. இப்போ நீங்கள் மண்புழுவெல்லாம், அதாவது மண்புழு எருவெல்லாம் கொடுக்கல, அப்போ நீங்கள் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து நீங்கள் பச்சையாகவே காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் சாயிலுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நான் இப்போ கொடுக்குற எரு கொடுக்கலாம். நான் வந்து இப்போ கொடுக்கறது வந்து வெறும் லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்குறேன். இல்லை வந்து நான் ஏற்கனவே வந்து மாட்டு சாணம் போட்டிருக்கேன், கவு மேனூர். அதுக்காக தான் நான் சொல்கிறது. சப்போஸ் கவு மேனூர் இல்லைன்னா நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட் வந்து சாயிலுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம் நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசரு. பாருங்கள், இது வந்து ஏற்கனவே வந்து டீ தூள் வேஸ்ட்டு வந்து நான் வந்து காய வச்சுருந்தேன். நம்ம ஊற்றுறப்ப 1 ஹவருக்கு முன்னாடி இந்த தண்ணியில் போட்டேன். இந்த தண்ணி எந்த தண்ணினாக்கா கோதுமை மாவு தண்ணி. டீ தூள் போட்டதுனால கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதாவது புது டீ தூள் இல்லை, டீ தூள் வேஸ்ட்டு நான் சொன்னது. கோதுமை மாவு வந்து சப்பாத்தி செய்யும்போது மிச்சமாயிடும். அதெல்லாம் நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து செடி ஊற்றலாம். ஊற்றுறப்பவே நீங்கள் வந்து இது போல் டீ தூள் வேஸ்ட்டெல்லாம் கலந்தும் கொடுக்கலாம். கூடவே நான் என்ன சேர்க்க போகிறேன்னாக்கா, அதாவது நீங்கள் கொஞ்சமாக வந்து எந்த செடிக்கு கஞ்சி சேர்க்கலையோ அந்த செடிக்கு நீங்கள் கஞ்சி சேர்க்கணும். பாருங்கள், பழைய கஞ்சி தான் இது. அதாவது நீங்கள் வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் வச்சுருக்கலாம் இந்த கஞ்சி. சாதம் வடித்த உடனே கஞ்சி தண்ணி வரும். அது வந்து நீங்கள் கொஞ்சமாக இது போல் ஊற்றி வச்சிடணும். வச்சுட்டா கட்டியாகிடும். அதாவது ரொம்ப வந்து டைட்டாகிடும் அந்த கஞ்சி தண்ணியெல்லாம் தண்ணியாக இருக்காமல். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செடிங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது மண்ணுக்குள்ளே அப்படியே வந்து நீங்கள் கஞ்சிடலாம், போட்டுட்டு கூட சாயில் கவர் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றலாம். இல்லை இது போல் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது நீங்கள் இது போல் சேர்த்துட்டே கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் பாருங்கள், இது வந்து ஏற்கனவே நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து எதுக்கு நான் சேர்க்குறேன்னாக்கா, இப்போ நம்ம கஞ்சி தண்ணி இதெல்லாம் கொடுக்குறோம், புழு வைக்காமல் இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். டர்மரிக் பவுட்ரு இது போல் வந்து சாயிலுக்குள்ளே தண்ணியில் கலந்து இதிலே கூட நீங்கள் போட்டுடலாம். நான் தனியாக தண்ணியில் கலந்ததுனால ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன். நாட்டு சர்க்கரை கூட இப்போ இந்த கோதுமை மாவு தண்ணியில் ஊற்றிடலாம். டீ தூள் எதுக்கு சேர்க்குறேன்னா பிளான்ட் நல்லாயிருக்கும். மல்லி செடி நல்லா வளரணுன்னா நீங்கள் வந்து டீ தூள் வேஸ்ட்டும் அப்பப்போ நீங்கள் சாயிலுக்குள்ளே போட்டுக்கிட்டே வரணும். டீ தூள் வேஸ்ட்டு மட்டுமே போடாமல் நான் இப்போ வந்து அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுத்தேன். இது போல் நம்ம கொடுத்தா பிளான்ட்டு ரொம்ப நல்லா வளரும். நீங்கள் வந்து பூ பூத்த பிரான்ச்சஸ்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போல் எரு கொடுக்கணும். பாருங்கள், அங்கங்கே இப்போ கூட தளிர் இருக்குது, மொட்டு வரப்போகுது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.